சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஒரு சிறந்த பாடல் ஒன்றைக் காண்போம். பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசைப்பாவின் பொருளை நன்குணர்ந்து பாட வேண்டுமே, பாட வேண்டுமே, இசைப்பாவின் பொருளை நன்குணர்ந்து பாட வேண்டுமே, பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசைப்பாவின் பொருளை நன்குணர்ந்து பாட வேண்டுமே. ஆடும் கூத்தன் அடியை நினைந்து, ஆடும் கூத்தன் அடியை நினைந்து, ஆடும் கூத்தன் அடியை நினைந்து, அன்பினால் அகம் கனிந்து கனிந்து பாட வேண்டுமே. அன்பினால் அகம் கனிந்து கனிந்து பாட வேண்டுமே, பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசைப்பாவின் பொருளை நன்குணர்ந்து பாட வேண்டுமே. ஆடும் கூத்தன் அடியை நினைந்து அன்பினால் அகம் கனிந்து கனிந்து பாட வேண்டுமே. ஆடும் கூத்தன் அடியை நினைந்து அன்பினால் அகம் கனிந்து கனிந்து பாட வேண்டுமே. குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி குரலை அதனுள் நன்றாய் ஏற்றி பாட வேண்டுமே. குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி குரலை அதனுள் ஒன்றாய் ஏற்றி பாட வேண்டுமே, பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசைப்பாவின் பொருளை நன்குணர்ந்து பாட வேண்டுமே. ஆடும் கூத்தன் அடியை நினைந்து அன்பினால் அகம் கனிந்து கனிந்து பாட வேண்டுமே. குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி குரலை அதனுள் நன்றாய் ஏற்றி பாட வேண்டுமே. முழவின் துணையால் தாளம் தட்டி மூன்று தமிழின் முறையை நாட்டி பாட வேண்டுமே. முழவின் துணையாய் தாளம் தட்டி மூன்று தமிழின் முறையை நாடி பாட வேண்டுமே, பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசைப்பாவின் பொருளை நன்குணர்ந்து பாட வேண்டுமே.